ஓம் நமோ வெங்கடேஷாய. வருகிற செப்டம்பர் 22ஆம் தேதி 2025 திங்கட்கிழமை மாலை 4 மணி அளவில் சென்னை யானை கவுனிய திருப்பதி திருக்கொடைகள் தாண்டுகின்றது. புரட்டாசி மாசம்னு வந்தாலே நமக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது திருப்பதி திருக்கொடைகள் தான். அதுவும் நம்ம சென்னை கேசவ பெருமாள் திருக்கோவில்ல 2 மாதங்களுக்கு முன்னாடியே நல்ல நேரம் நல்ல நாள் பார்த்து தொடங்கி இந்த வேலைகள் 7 அடி உயரத்துல தயாராகப்பட்டிருக்க இந்த வெண்பட்டு குடைகள் மூங்கில் குச்சியால ரொம்ப பிரம்மாண்டமா சகல மரியாதையுடன் வருகிற செப்டம்பர் 22ஆம் தேதி திருமலை வேங்கடவனுக்கு செலுத்தப்படுவதற்காக கிளம்புது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய செய்தியா இருக்கு. சரி, யானை கவுனியை தாண்டறது மட்டும் எப்படி விசேஷமா சொல்றீங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வேங்கடவன் தன்னுடைய திருமணத்துக்காக குபேரன் கிட்டயும் யானை கவுனிலையும் வந்து கடன் வாங்கியிருக்கார். அதனால எப்பவுமே யானை கவுனிய திருக்கொடைகள் தாண்டும் பொழுது கிடுகிடுன்னு ஓட ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப பக்தர்கள் எல்லாருமே கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு கோஷம் போடுவாங்க. அது வந்து மெய்சிலிர்க்கும் விதமா இருக்கும். அதனால அன்னைக்கு காலையில 10:30 மணி அளவுல கேசவ பெருமாள் திருக்கோவிலிருந்து சகல மரியாதைகளுடன் கிளம்பும் திருக்கொடைகளானது மாலை 4 மணி அளவுல யானை கவுனிய தாண்டுது. திருப்பதி ஏழுமலையான் கிட்ட ஒரு கோரிக்கையும் வைக்கிறதும் ஒண்ணுதான், அதே மாதிரி திருக்கொடைகள் கிட்ட வைக்கிறதும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லப்படுது. திருக்கொடைகளானது ஆதிசேஷன் மாதிரி அப்படின்னு கருதப்படுது. வருஷத்துல 2 மங்கள பொருட்கள் கண்டிப்பாக திருமலை வேங்கடவனுக்கு செலுத்தப்படும்னு பார்த்தோம்னா, ஒண்ணு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையும், அடுத்ததாக சென்னையிலிருந்து கிளம்பக்கூடிய இந்த திருப்பதி திருக்கொடைகள். இந்த திருப்பதி திருக்கொடைகளானது இங்கு 22ஆம் தேதி கிளம்பி 5 நாள் ஊர்வலமாக கொண்டு சென்று செப்டம்பர் 27ஆம் தேதி திருப்பதியில உங்களுக்கு ஜிஆர் மற்றும் மேலதிகாரிகளுடைய முன்னிலையில இந்த திருக்கொடைகள் ஒப்படைக்கப்படும். திருப்பதி பிரம்மோற்சவம் சமயத்துல கருட சேவை நடக்கக்கூடிய நாள்ல மலையப்ப சுவாமியுடைய முன்ன பின்ன நடக்கக்கூடிய இங்கிருந்து கிளம்பிய கொடைகள் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அந்த வருஷம் பூரா நடக்கக்கூடிய எல்லா விசேஷங்கள்லயுமே வந்து இந்த திருக்கொடைகளும் பங்கேற்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி சுவாமி கூடவே நடக்க போற இந்த திருக்கொடைகளை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே வாங்க. அன்னைக்கு வந்து ஸ்ரீதேவி பூதேவி சமேதமா பெருமாளும் நமக்கு காட்சி கொடுக்க தயாராக இருக்கிறார். அதே மாதிரி தசாவதாரங்களையும் நாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம அன்னதானம் நெய்வேத்தியம் எல்லாமே நடக்கும். இந்து தர்மார்த்த சமேத ட்ரஸ்ட் சார்பாக 150வது வருட சம்பிரதாயமா கடைபிடிக்கக்கூடிய இந்த திருப்பதி திருக்கொடைகள் ஊர்வலத்துல எல்லாருமே வந்து கலந்துக்கோங்க.